ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்திய அணியின் ஒரு முக்கியமான சீனியர் வீரர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் மட்டும் நடக்கலை அப்படின்னா 4வது டெஸ்ட் போட்டியோடு நான் என்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்து விடுவேன் அப்படின்னு rohit sharma அவர்களுக்கு செக் வச்சுருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் செய்வது அறியாது திகைத்து போயிருக்காங்க. இதனால் இந்திய அணியில் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிக்கல் எழுந்திருக்கு. ஆனால் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இந்த ஒரு தொடரை எப்படியும் இழந்து விடாமல் வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் மட்டும் வீரர்கள் ரொம்பவே குறிக்கோளாக இருக்காங்க. அதை பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தற்போது 1-1 அப்படின்ற நிலைமையில டிராவாகி நிற்கிது. இதில் 4வது டெஸ்ட் போட்டி விரைவில் துவங்க இருக்குது. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் தன்னுடைய ஓய்வு முடிவை திடீரென அறிவித்துவிட்டு அவங்க நாடு திரும்பிட்டாங்க. இதனால் மீதம் இருக்கக்கூடிய 2 டெஸ்ட் போட்டிகளில் பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட் போட்டிகளுக்கான மைதானங்களுமே சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நிலைமையில எந்த மாதிரியான ஒரு பிளேயிங் லெவனோடு இந்திய அணி களமிறங்குவாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்லாது rohit sharma அவர்கள் மீது தற்போது இந்திய அணியில் இருக்கக்கூடிய சக வீரர்களே கடுமையான கோபத்தில் வந்திருக்காங்க. அவங்களுடைய கேப்டன்ஷிப் மற்றும் பேட்டிங்கான பர்ஃபார்மன்ஸ் நாளுக்கு நாள் மந்தமடைந்து கொண்டே போகுது. அணியுடைய வெற்றிக்கு எப்படி மகேந்திர சிங் தோனி அவர்கள் எந்த மாதிரியான ஒரு முடிவையும் எடுக்க தயங்க மாட்டாங்களோ அது மாதிரி rohit sharma அவர்கள் செயல்பட வேண்டும் அப்படின்னு இந்திய அணியின் சக வீரர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் rohit sharma அவர்களோ இந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடர் முழுக்க தன் கேப்டனாக இருந்து விளையாடி விட்டு தான் போவேன் அப்படின்னு அவங்க உறுதியோடு இருக்காங்க. இதனால் தற்போது அணியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எழுந்திருக்கு. இது குறித்து தற்போது ரவீந்திர jadeja அவர்கள் பேசியிருப்பதாவது என்ன அப்படின்னா, தற்போது ashwin அவர்கள் திடீரென ஓய்வு பெற்றது இந்த தொடரில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அடுத்து இருக்கக்கூடிய 2 டெஸ்ட் போட்டிகளுக்கான மைதானமே சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற டெஸ்ட் தொடரை இந்திய அணி வெல்வதற்கு ரவிச்சந்திரன் ashwin அவர்களுடைய பந்து வீச்சு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு வீரரை பெஞ்சில் உட்கார வைப்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. rohit sharma தற்போது கேப்டனாக இருந்து ஒன்றும் பண்ணுறது கிடையாது. பேட்டிங்லையும் அவங்க தொடர்ந்து சொதப்பி கொண்டு இருக்காங்க. அவர் கண்டிப்பாக அவருடைய இடத்தை விட்டு கொடுத்து ashwin ஐ இறங்க வச்சிருந்தா அது இந்திய அணிக்கு கூடுதல் பலமாக இருந்திருக்கும். தற்போது ஒன்று கெட்டு போகலை. தற்போது ருத்ராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்காக முதல் தர போட்டிகளில் அற்புதமாக விளையாடி கொண்டிருக்காங்க. அதுவும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கான கண்டிஷனில் அவங்க சமீப காலமாக அசத்தி கொண்டிருக்காங்க. அவருடைய பேட்டிங் டெக்னிக் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிக்கு சூப்பராக ஒத்து போகும். அவரை மட்டும் ashwin அவர்கள் இடத்துல களமிறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். மிடில் ஓவரில் அவங்க பால் சீசன் ஆனதுக்கு பிறகு அதில் அற்புதமாக விளையாடக்கூடிய ஒரு திறமையை கொண்டவங்க தான் ருத்ராஜ். rohit sharma அவர்கள் எப்படி தோனி அவர்கள் செய்தாங்களோ அதே போல் இவங்களும் தியாகம் பண்ணிவிட்டு தன்னுடைய கேப்டன் பொறுப்பை உதறிவிட்டு ஒரு நாள் போட்டிகளுக்கான தொடரில் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டும் அப்படின்னு ரவீந்திர jadeja அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு முடிவை rohit sharma அவர்கள் எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக 4வது டெஸ்ட் போட்டியோடு நான் என்னுடைய ஓய்வு முடிவை அறிவித்து விடுவேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் rohit sharma அவர்கள் தன்னுடைய கேப்டன் பொறுப்பை தற்போது கொடுத்து விட்டு பெஞ்சில் அமர்ந்து அணியுடைய வெற்றிக்காக வழிவகுப்பாங்களா அப்படிங்கிறது தற்போது அனைவருடைய எதிர்பார்ப்பும் அமைந்து இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.